Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுக்கு உண்டான ராசி பலன் தான். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஸோ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற ராசி எந்த ராசி? கடக ராசி. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டில் என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். ஸோ முதலாவதாக பார்த்தோன்னா கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் நிறைய கிரக பயிற்சிகள், குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி, ராகு பயிற்சி, இந்த மாதிரி நிறைய கிரக பயிற்சிகள் ஆனாலுமே வந்து மார்ச் 29 வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இடுப்பு, முதுகு, ஸ்பைனல் கார்ட் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மார்ச் 29க்கு மேலே அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 2024ஆம் ஆண்டை விட பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லாவே வந்து முன்னேற்றம் அடையும் வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில். ஸோ வேலை செல்பவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரி கிட்ட மட்டும் பார்த்து பேசுங்க. ஸோ அவங்க மூலியமா வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பார்த்தோன்னா எப்பயுமே வரக்கூடிய இந்த ரெகுலர் கிளையன்ட்ஸ் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள்ங்கிறது ஊழியர்களுக்கும், அதாவது உங்களுடைய லேபருக்கும் உங்களுக்கும் வந்து நடக்கும். ஸோ அதுலேயுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். ஸோ திருமண வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு திருமண வரன் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் வந்து காதல் திருமணம் நிறைவேறும் இந்த ஆண்டு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா குடும்பம். இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட நிலைகள் மட்டும் மனக்கசப்புகள் அப்படிங்கிறது வந்து வந்து போகும். கணவன் மனைவிக்கிடையே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதும் அதிகமாகும். ஏற்கனவே வந்து உங்களுடைய ராசியில இருந்து அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஸோ கட்டாயம் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். இல்லைன்னா மார்ச் 29க்குள்ள கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அடுத்தது குழந்தையின்மையாக இருக்கீங்க. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்கிறீங்க, வழிபாடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து கிடைச்சிரும். ஸோ கடன் சம்மந்தப்பட்டது நீங்கள் கட்டாயம் வாங்கக்கூடிய சூழல்ங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து ஏற்பட போகுது. ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்திற்கேற்ப கடன் வாங்கிட்டிங்கன்னா அதுக்குண்டான கடனை அடைச்சி முடிச்சிடலாம். ஸோ கைக்கு அதை விட அதிகமாக பணம் வாங்கி கடன் வாங்கினீங்கன்னா நிச்சயம் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான நேரம் தான் சொல்லுவேன் 2025இல். ஸோ அதனால் மிக கவனமாக இருக்கக்கூடிய காலம். சுப செலவுகள் பண்ணிக்கோங்க. கடன் வாங்கக்கூடிய நேரம் வரும்பொழுது அதுலேருந்து ஒரு 5 ரூபாய் சுப செலவுகள் அப்படின்னா என்னன்னா, இந்த சுபகாரியத்துக்காக செலவு செய்கிறது மட்டும் சுப செலவுகள் கிடையாது. உங்களுடைய பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடியதும் சுப செலவுகள் தான். ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், சுவாமிக்கு பூ, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், ஸோ அடுத்து வாழைப்பழம், தேங்காய், இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு சுபகாரிய செலவுகள் மாதிரி தான். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கடன் வாங்கிலிருந்து ஒரு 5 ரூபாய் முதல்ல சுப செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை விரயம் செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள்ங்கிறது குறையும், மேன்மேலும் கடன் ஏற்படாமல் இருக்கும். ஸோ இந்த வரக்கூடிய 2025 புத்தாண்டில் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதுன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளும் பத்மாவதி தாயாரை வழிபாடு செய்யுங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.